வரீங்களா? ஒன்றா பேசலாமா? ரைட். Welcome everyone. வணக்கம். Uh, காதலிக்க நேரமில்லை ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். Um, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் இது. ரஹ்மான் சார் வந்து என்னோட படம் ஆஃப்டர் ஓகே கண்மணி இது like this is one of those films where நான் வந்து அந்த ஆடியோக்கு ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சேம் ஜானரில் இருக்கிற மியூசிக் எனக்கு ரொம்ப எ- என்னோட ஃபேவரட் மியூசிக் ரஹ்மான் சாரோடது. So we are very excited about this. Jayam ரவியோட என்னோட ஃபர்ஸ்ட் படம். Um, நிறையா பேர் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்கிட்ட எப்போவுமே கேட்டுட்டு இருந்தாங்க, ஜெயம் ரவியோட எப்போ நெக்ஸ்ட் படம் பண்ண போகிறீங்கன்னு. So that has happened and நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா அந்த ஒரு ரொமான்ஸ் அண்ட் லவ் ஜானர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜானர். ஸோ அதில் வந்து I felt Ravi and me worked really well. எனக்கு ரொம்ப பிடிச்ச, நிஜமாக பை ஃப்ரம் my heart எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டீம் இது. ஆஹ் கிரு, ஆஹ் நான், ரவி, ஆஹ் மூணு பேரும் ஒரு ரொம்ப சிமிலரான ஒரு டெம்பர்மெண்ட் இரு இருக்கிறவங்க, ரொம்ப பீஸ் வேணும்னு இருக்கிறவங்க, ரொம்ப காமாக இருக்கிறவங்க. ஸோ எனக்கு இந்த ஷூட்டிங் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரொம்ப பிடிச்ச ஒரு ஷூட்டிங் இது. நான் வந்தால் எனக்கு வெக்கேஷன் மாதிரி எனக்கு இருந்தது. Vinay was there, Yogi Babu was there. நம்ம எல்லாருமே ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ எனக்கு மோர் தென் எனி திங் இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அவ்வளோ பிடிச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் என் ஹார்ட்டில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஒரு படம். So hope everyone likes it as well and yeah.
Ma'am, இந்த மியூசிக்ல உங்க சோபனாவுக்கு ஒரு நேஷனல் அவார்டு இருக்கு. ஸோ இந்த படத்துக்காக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? எந்த அளவுக்கு? ஏன்னா அந்த சோபனா கேரக்டர் இந்த அளவுக்குமே கொண்டாடுறாங்க. இந்த படத்துல திரும்ப இந்த மாதிரி கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
டெஃபினட்டாக இருக்கும். ஆஹ் ஒரு ஒரு ஜானர் வந்து different different genres are there. So யூஸ்வலாக ஒரு லவ் ஜானர்னால் எல்லாரும் நினைக்கிறது அது வந்து you know அதுக்கு இட்ஸ் ஈஸின்னு நினைக்கிறாங்க. So it's not exactly what people think is award or something like that, but டெஃபினட்டாக ஓகே கண்மணி எல்லாம் பிடிச்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு ட்ரீட்டாக இருக்கும்.
உங்க பேர் போட்டாங்க, Nithya Menon அப்புறம் தான் ஹீரோ பேர் வருது. அதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
I think அது ஒரு ரொம்ப பெரிய ஸ்டேட்மெண்ட் தான். அது ஒரு பியூட்டிஃபுல் திங். அதுக்கு வந்து கிரு, லைக் நம்ம ஆஸ் அ உமன் நம்மளுக்கு எப்பவுமே அது அப்படி இருக்கும். ஈவன் ஒரு படத்தில் நம்ம கேரக்டர் வந்து இம்பார்ட்டண்ட் கேரக்டராக இருந்தாலும் ஆஹ் எப்பவுமே ஒரு ஒரு பேட்ரியாக்கி எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி.